நமஸ்காரம், மீனாட்சிதாசன் பேசுறேன். ஆலயம் அறிவோம் பகுதி இருநூத்தி முப்பத்தி ஏழு, திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பத்தி சொல்லிட்டு வரேன். ஆச்சரியமான திருவேங்கடமுடையானுடைய வடிவழகை நாம் இதுநாள் வரை அனுபவித்தோம். மூலவர் கர்ப்ப கிரகத்துக்குள்ள ஷிலா திருமேனியாக சாலக்கிராம திருமேனியாக இருக்கும் திருவேங்கடவன், அந்த திருவேங்கடமுடையானுடைய ஆச்சரியமான திரு உரு அழகை நாம் நன்றா அனுபவிச்சோம். இன்னும் ஒண்ணு பாக்கி இருக்கு. அந்த திருவேங்கடமுடையானுக்கு என்னென்ன சேவைகள்லாம் நடக்கிறது, என்னென்ன வேலைகள்ல எப்படி எப்படி பூஜை பண்றா, அது ஒரு பெரிய பட்டியல் பார்க்கணும். அதாவது அந்த ஒவ்வொரு பூஜையை பற்றியும் ஒவ்வொரு சேவையை பற்றியும் கொஞ்சம் விஸ்தாரமா வேற அனுபவிக்கணும். அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஒரு ஆச்சரியமான மற்றொரு மூர்த்தியை பத்தி நாம் பார்க்க போகிறோம். நல்லா காரை தீட்டி கேளுங்கோ, இது வந்து பரம ரகசியம் இன்னைக்கு நான் சொல்ல போறது. என்னன்னா, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், திருவேங்கடமுடையானுடைய சன்னதிக்குள்ள பல திருமேனிகள் இருக்கு, பல மூர்த்தங்கள் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம திருவேங்கடமுடையானே, அவர்தான் நடுநாயகமாக பெரிய திருமேனியா இருக்கார். அவருடைய திருவடிக்கு கீழேயே ஒரு ஆச்சரியமான மற்றொரு திருமேனி இருக்கு. இது நல்லா பார்க்கறதுக்கே வித்தியாசமா இருக்கும். ஏன்னா ரொம்ப சின்ன திருமேனி, வெள்ளியிலான திருமேனி, பியோர் சில்வர், அழகான வெள்ளி திருமேனியா திருவேங்கடமுடையானுடைய திருவடிக்கு பக்கத்திலேயே இருக்கும். அவர் யார் அப்படின்னா, அவர்தான் போக ஸ்ரீனிவாசர். இந்த பேர் நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பேன், போக ஸ்ரீனிவாசர். யார் சுவாமி இந்த போக ஸ்ரீனிவாசர் அப்படின்னா, இந்த திருவேங்கடமுடையானுடைய சேவைகள் அத்தனையுமே ஏற்றுக்கொள்ளுபவர் இந்த போக ஸ்ரீனிவாசர். சொல்றேன், இதை பத்தி ஒண்ணு மேல சொல்லணும். பலவிதமான ரகசியங்கள்லாம் பொதிந்து கிடக்கக்கூடிய பெருமாள். ரொம்ப ஆச்சரியமான திருமேனி. நான்கு திருக்கரங்களோட மேல சங்க சக்கரங்கள் புடிச்சுண்டு, வலது திருக்கை வந்து வைகுண்டஹஸ்தம், இடது திருக்கை வந்து கட்டிய விளம்பித்த ஹஸ்தத்தோட மூலவர் எப்படி இருப்பாரோ அதே மாதிரியே காட்சி தருவார் இந்த போக ஸ்ரீனிவாசர். ஆனா மூலவருக்கு சங்க சக்கரங்கள் கிடையாது. இதை நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், பல எபிசோட்களுக்கு முன்னாடியே. திருவேங்கடமுடையானுடைய மூல விக்கிரகத்துக்கு சங்க சக்கரங்கள் கிடையாது, மேல வெறும் கவச்சம் மட்டும்தான்.
அதற்கு நேர்மாறாக இந்த போக ஸ்ரீனிவாசத்தை சங்க சக்கரங்கள் உண்டு. அதுல இன்னொரு விசேஷமும் இருக்கு. யூஸ்வலா பெருமாள்லாம் சக்கரத்தை சாதாரணமா பிடிச்சுட்டு இருப்பா. சில கோவில்கள்ல பெருமாள் பிரயோக சக்கரம் பிடிச்சுட்டு இருப்பார். அது என்ன சுவாமி பிரயோக சக்கரம் அப்படின்னா, நம்ம சங்கு மாதிரியே பிடிச்சிட்டு இருந்தா சாதாரணமா பிடிச்சிட்டு இருக்கிறது. பிரயோக சக்கரம்னா சக்கரத்தை ஏவுவது போன்று தோரணையில் பிடித்துக் கொண்டிருப்பதுதான் பிரயோக சக்கரம். எப்படா நம்ம வந்து துஷ்டர்களை சம்ஹரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சக்கரம் பாய்வதற்கு தயாராக இருக்கும், பிரயோகம் பண்றதுக்கு தயாராக பெருமாள் வச்சுட்டு இருக்கிறதுனால பிரயோக சக்கரம் அப்படின்னு அதற்கு பெயர். அந்த மாதிரி பிரயோக சக்கரத்தை தான் இந்த அழகான போக ஸ்ரீனிவாசர் பிடிச்சுன்னு இருக்கார். சரி சுவாமி, ஏதோ ரகசியம்லாம் இருக்குன்னு சொன்னேளே, அது கொஞ்சம் வாங்கோலே அப்படின்னா வருவோம். இந்த போக ஸ்ரீனிவாசர்ங்கிறவர் கிட்டத்தட்ட அறுநூத்தி பதினான்காம் ஆண்டு தான் இந்த திருவேங்கடமுடையானுடைய திருக்கோவிலுக்குள்ளேயே வந்திருக்கிறார். அதாவது மூலவர் திருவேங்கடமுடையான் இருக்கார். அவருக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தான் அபிஷேகம் பண்ணுவா. மற்ற நாட்கள்ல பெருமாளுக்கு அபிஷேகம் கிடையாது. அதற்கு பதிலாக டெய்லி அபிஷேகம் பண்ணி ஆராதனைகள்லாம் பண்றதுக்கு ஒரு பெருமாள் வேண்டும். அதனால இந்த போக ஸ்ரீனிவாசர் அறுநூத்தி பதினான்காம் ஆண்டுல திருமலை கோவிலுக்குள்ளே ஸ்தாபிக்கப்பட்டார். இந்த பெருமாளுக்கு தான் டெய்லி அபிஷேகம், டெய்லி திருவாராதனம் அத்தனையும். இவருடைய பேரே போக ஸ்ரீனிவாசர், போகங்களை அனுபவிக்கக்கூடிய பெருமாள் அப்படின்னு ஒரு அர்த்தம் வச்சுக்கோங்க. அந்த பின்னாடி ரகசியம் வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசா இதுக்கு அர்த்தம் சொல்றேன். போகங்களை அனுபவிக்கக்கூடிய பெருமாள், இவருக்கு தான் எல்லா விதமான போகங்களும். அபிஷேகம் இவருக்கு தான், ஆராதனை இவருக்கு தான். டெய்லி ராத்திரி ஏகாந்த சேவை, அழகான கட்டில்ல பஞ்சு மெத்தை போட்டு அதற்கு மேல பட்டு கம்பளங்கள்லாம் விரிச்சு ஊஞ்சலாட்டி பெருமாளை படுக்க வச்சு பாத்தெல்லாம் பாடி பலவிதமான க்ஷீர அன்னங்கள்லாம் நிவேதனம் பண்ணி ஆச்சரியமா போகமா ராத்திரி சயனோற்சவம் கண்டருள்வதும் இந்த பெருமாள் தான். இத்தனை போகங்களை அனுபவிப்பதால் இவருக்கு போக ஸ்ரீனிவாசர் அப்படின்னு பெயர் வந்தது.
இந்த பெருமாளை சாமவை அப்படின்னு சொல்லி ஒரு குறுநீல ராணி அவதான் பண்ணி கொடுத்திருக்கா அறுநூத்தி பதினான்காம் ஆண்டுல. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு மேல ஆச்சு இந்த பெருமாள் கோவிலுக்குள்ள வந்து. அந்த அழகான விக்கிரக திருமேனி ஆயிரத்தி நானூறு வருஷமா இருக்கு. அவ வந்து அந்த சாமவை அப்படிங்கிற ஒரு ராணி இந்த போக ஸ்ரீனிவாசரை திருவேங்கடமுடையானுடைய திருக்கோவிலுக்கு பண்ணி கொடுத்து, அதே போல ஒரு ஊரையும் அவர் பேர்ல எழுதி வச்சு அதற்கு தேவையான ஆராதனைகளுக்கும் வழிவகுத்து கொடுத்தாள். பாருங்க, அந்த காலத்துல பெண்களுக்கு அத்தனை ஒரு பெரிய பவர் கொடுத்து வச்சிருக்கா. சொல்ல போனா இந்த சாமவை தான் ஒரு பெரிய மானிட்டரி டொனேஷன் கொடுத்தது இந்த திருமலை கோவிலுக்கே. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெக்கார்ட் பண்ணது ஒரு பெரிய லெவல்ல கொடுத்திருக்கிறதுங்கிறது பார்த்தா இந்த சாமவை தான். அவ கொடுத்த நாளே ஒரு ஆச்சரியமான திருநாள். ஜேஷ்ட மாசம் கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை சதுர்த்தி ஸ்ரவண நட்சத்திரம், இதெல்லாம் சேர்ந்த ஒரு ஆச்சரியமான திருநாள். ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் சாமவை இந்த பெருமாளை கோவிலுக்கு கொடுத்திருக்கா. பாத்துக்கோங்க, இன்னைக்கும் வெள்ளிக்கிழமை. இது வந்து தானா அமையறது, பகவான் கொடுக்கிற ஒரு ஆச்சரியமான அனுபவங்கள் இதெல்லாம். நம்ம பகவானை பத்தி பயபக்தியோட கேட்கறோம் அப்படின்னா அதற்கு பெருமாள் வந்து பிரதிபலன் பண்றார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த இந்த மாதிரி ஒரு ஆச்சரியமான வெள்ளிக்கிழமையில ஜேஷ்ட மாசம் தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு இந்த சவண நட்சத்திரத்தின் கூடிய அழகான நல்நாள்ல இந்த சாமவை இந்த பெருமாளை பண்ணி கொடுத்திருக்கா திருமலை அப்பனுடைய கோவிலுக்கு. ஆச்சரியமான கும்பாபிஷேகங்கள்லாம் பண்ணி அன்றைக்கு ஒரு பெரிய விழாலாம் எடுத்து இந்த பெருமாளை பிரதிஷ்டை பண்ணிட்டா. அன்றையிலிருந்து இவருக்கு தான் எல்லா ராஜபோகங்களும். இந்த பெருமாள் மூலவரோட கனெக்டடா இருப்பார். என்னன்னா, மூலவர் திருவேங்கடமுடையான் இருக்கார். அவருடைய திருமேனியிலிருந்து இந்த ஆச்சரியமான போக ஸ்ரீனிவாசருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும், ஒரு லிங்க் இருக்கும். என்னன்னா சம்பந்த கூர்ச்சம் அப்படின்னு அதற்கு பெயர். இருபத்தி நான்கு தர்பைகளை ஒன்னா சேர்த்து ஒரு கூர்ச்சம் மாதிரி பண்ணி அந்த கூர்ச்சத்தால இந்த மூலவரையும் இந்த போக ஸ்ரீனிவாசரையும் கனெக்ட் பண்ணிருப்பான். இப்ப இந்த போக ஸ்ரீனிவாசர் கோவிலை விட்டு வெளியேயே வரவே மாட்டார், இது வரைக்கும் வந்ததே கிடையாது.
ஆனா முன்னாடி ஸ்நப்பன மண்டபம் வரைக்கும் ஏழுவர், அதாவது அந்த கண்டா மண்டபம் வரைக்கும் அந்த பெருமாள் ஏழுவர். அது வந்து சகஸ்ர கலசாபிஷேகம் அப்படிங்கிற அந்த வைபவம் போதெல்லாம் இந்த போக ஸ்ரீனிவாசர் மூன்று மண்டபங்கள் தாண்டி கருட மண்டபம் வரைக்கும் இவர் ஏழுவர். அப்பெல்லாம் இந்த மூலவருக்கும் இந்த போக ஸ்ரீனிவாசருக்கும் இருக்கிற கனெக்ஷன் அப்படியே தான் இருக்கும். பட்டு நூலால ஒரு பெரிய கனெக்ஷன் போட்டு இவ ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பெருமாளை வெளியிலேயே கொண்டு வருவா கண்டா மண்டபத்துக்கு, கருட மண்டபத்துக்கே. திரும்ப உள்ள போனோடனே சம்பந்த கூர்ச்சம் வந்துரும். இப்படிதான் திருவேங்கடமுடையானையும் இந்த போக ஸ்ரீனிவாசரையும் எப்பொழுதுமே கனெக்ஷன்லயே வச்சிருக்கா. ஏன் சுவாமி, எதுக்கு இப்படிலாம் பண்றா? அப்படி என்ன இவருக்கு முக்கியத்துவம்? இவருக்கு ஏன் போக ஸ்ரீனிவாசர்னு பெயர் வந்தது அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் போனஸ். இது வந்து யாரும் வெளியில சொன்னது கிடையாது, என்ன தெரிஞ்ச வரைக்கும். நான் கொஞ்சம் தைரியமா எடுத்து சொல்றேன், நீங்க ப்ராப்பரா புரிஞ்சுப்பேள் அப்படிங்கிற ஒரு அனுமானத்துல சொல்றேன். ஏன்னா உண்மை தான், அதை சொல்லித்தான் ஆகணும். இத சொல்லாம விடுறவா நிறைய பேர் இருக்கா. ஆனா எனக்கு வந்து சரி, இது நம்மளுடைய வாசகர்களுக்கு சொல்லுவோம், அவள்லாம் நல்ல அறிவாளிகள், கரெக்டா தான் புரிஞ்சுப்பா அப்படிங்கிற அனுமானத்துல நான் சொல்றேன். நீங்களும் அதுபடியே நடந்துக்கோங்க. என்னன்னா, நம்ம திருவேங்கடமுடையானுக்கு முன்னாடி போய் நின்னுண்டு எக்கச்சக்கமான வேண்டுதல்கள் வைக்கிறோம். வீட்டிலேருந்தே திருவேங்கடமுடையான மனசால பிரார்த்தனை பண்ணிண்டு நிறைய வேண்டுதல்கள் வைக்கிறோம். எனக்கு அது வேணும், இது வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்கிறோம். இது எல்லா வேண்டுதல்களுமே நிறைவேற்றி கொடுப்பவர் இந்த போக ஸ்ரீனிவாசர். என்ன சுவாமி சொல்றேன் அப்படின்னா, ஆமா, இந்த போக ஸ்ரீனிவாசர் தான் நம்மளுடைய வேண்டுதல்கள் அத்தனையுமே நிறைவேற்றி கொடுக்கிறார். நாம் வேண்டும் எந்த வேண்டுதலுமே திருவேங்கடமுடையானுக்கு போகாது, எல்லாமே இவர்கிட்ட தான் போகும். இவர் தான் நம்ம கேட்கிற அத்தனையுமே தரக்கூடியவர். இகலோகங்கள்ல, அதாவது நாம் போகமாக வாழ, அதாவது இந்த லோகமே வந்து நமக்கு போகம்தான். நமக்கு வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், சாப்பாடு வேணும், துணிமணி வேணும், காசு வேணும், வேலை வேணும், எல்லாமே போகம்தான். இந்த போகம் அத்தனையும் நிறைவேற்றி கொடுப்பவர் இந்த போக ஸ்ரீனிவாசர்.
அப்ப திருவேங்கடமுடையான் என்ன சுவாமி பண்ணுவார் அப்படின்னா, அவர்கிட்ட இது எதுவுமே போகாது. அவர் வந்து ஸ்தானக யோக விரக மூர்த்த, அப்படி ஒரு ஸ்திதியில தான் அவர் இருக்கார். அவர்கிட்ட யோகிகளும் ஞானிகளும் ரிஷிகளும் மட்டும்தான் போய் நிப்பா. எதுக்கு நிப்பா? மோக்ஷம் வேண்டும், மோக்ஷானுபவம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறவாதான் மூலவர் திருவேங்கடமுடையான்ட்ட நிப்பா. அவர் மூலவர் மோக்ஷம் கொடுக்கிற பெருமாள். இந்த போக ஸ்ரீனிவாசர் தான் நம் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் கொடுக்கும் பெருமாள். சொல்ல போனா நமக்கு துஷ்டர்கள்லேந்து அந்த எதிரி தொல்லைகள் அத்தனையும் நீங்கணும், நமக்கு வந்து எந்த விதமான ஹேர்டில்ஸும் வரக்கூடாது, நமக்கு வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்கணும், இப்படி எந்தவா இருந்தாலுமே அதை நிறைவேற்றி கொடுப்பவர் போக ஸ்ரீனிவாசர். அதனாலதான் அவர் பிரயோக சக்கரம் வச்சு நிற்கிறார். இவனுக்கு வந்து எதிரி வருதா, நான் உடனே சம்ஹரிச்சிடுறேன்னு சொல்லி பிரயோக சக்கரம் வச்சு நிற்கிறார் போக ஸ்ரீனிவாசர். மூலவர்கிட்ட ஆயுதமே கிடையாது. அவர் வந்து என்ஜாய் பண்றதுக்குனே இருக்கிற பெருமாள் திருவேங்கடமுடையான். அவர்கிட்ட எப்பொழுதுமே மோக்ஷம் கேட்டா இந்த கிராண்டட் உடனே கொடுத்துருவார். அதை தவிர அவர் ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி கீழே வச்சுட்டு இருக்கார். மத்த இந்த மோட்சத்தை தவிர என்ன கேட்டு வந்தாலும் நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி திருவேங்கடமுடையானே போக ஸ்ரீனிவாச மூர்த்தியாக மாறி நமக்கு அனுகிரகம் பண்றார். இப்ப புரியறதா அந்த போக ஸ்ரீனிவாசருடைய முக்கியத்துவம் என்னன்னு? இது பரம ரகசியம். இது வந்து வைகானச சாஸ்திரங்கள்லாம் ரொம்ப விஸ்தாரமா சொல்லப்படுறது. இந்த திருவேங்கடமுடையானுடைய மகிமை என்னன்னா, ரிஷிகளும் தேவர்களும் வணங்கக்கூடிய பெருமாள். தேவர்களுக்கு கூட இல்ல, ரிஷிகளுக்கு தான். ரிஷிகளும் ஞானிகளும் யோகிகளும் வணங்கக்கூடிய பெருமாள் திருவேங்கடமுடையான். அவர் வந்து யோகிக் போஸ்டருக்கெல்லாம் தாண்டி எங்கேயோ இருக்கார். போக ஸ்ரீனிவாசர் தான் நம்மை போன்றுள்ளவர்களுக்காக வந்த பெருமாள். நீங்க மூலவர்கிட்ட வேண்டினாலும் அது இவர்கிட்ட தான் போகும். இவர் தான் நமக்கு எல்லாம் பார்த்து பண்ணி கொடுப்பார். அப்படிப்பட்ட போக ஸ்ரீனிவாசருக்கு பெரிய நமஸ்காரங்களை பண்ணிட்டு நாம் மேலும் நகருவோம். நாளை சந்திப்போம்.